நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது M R M K brothers farm YouTube channel. மறக்காமல் நம்ம யூடியூப் சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, புரோட்டான் புரோட்டான்ற லிவர் டானிக்கு அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இதுக்கு என்ன யூசேஜ், புரோட்டானால் என்ன பெனிஃபிட்டு, எப்படி யூஸ் பண்ணுறது, என்னென்ன இதுக்கு பெனிஃபிட்ஸ் இருக்குது அப்படின்றத வந்து இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்கலாம். நம்ம வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் எண்டு வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் நமக்கு சொல்கிற இன்ஃபர்மேஷன் வந்து உங்களுக்கு கரெக்டாக கிடைக்கும். புரோட்டான் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மேக்ஸிமம் டூ ஹண்ட்ரட் எம்எல் அந்த மாதிரி ரேஞ்சில் வந்து ஸ்டார்ட் ஆகும். உங்களுக்கு மேக்ஸிமம் டூ ஹண்ட்ரட் அந்த ரேஞ்சுக்கு வரும் உங்களுக்கு புரோட்டான். இது வந்து ஆடு, மாடு, கோழி எல்லாத்துக்கும் கொடுக்கலாம். இதுக்கு என்ன யூசேஜ் அப்படின்னா, அனிமல்ஸோட பேர்ட்ஸோட லிவரை வந்து நல்லா ஸ்ட்ராங்காக்கும். அதை டைஜஷன் ப்ராப்ளம் வராது இருக்கிறதுக்காக இது யூஸ் பண்ணுறது. இது யூஸ் பண்ணுறதுனால நல்லா பெனிஃபிட் இருக்குது. என்னென்னா, நல்ல லிவர் ஸ்ட்ராங் ஆச்சுன்னா ஃபுட் இன்டேக்கு நல்லா எடுக்கும், நல்லா வெயிட் க்ரோத் அதிகமாகும். அதனால் வந்து புரோட்டான் யூஸ் பண்ணுறோம். இது மேக்ஸிமம் டோசேஜ் வந்து பார்த்திங்கன்னா டைரெக்டாக கொடுக்குறதா இருந்தால் ஒரு கேஜி கீழே இருக்கிறதா இருந்தால் ஜீரோ பாயிண்ட் த்ரீ அந்த மாதிரி கொடுக்கலாம். மேக்ஸிமம் ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் கொடுக்கலாம். ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் எம்எல், அதாவது ஒன் கேஜி பிலோவில் இருக்குது. மேக்ஸிமம் ஒன் கேஜி ஆவரேஜ் நேரது வந்துருச்சுன்னா ஒன் கேஜிக்கு மேலே நூறு இரநூறு அந்த மாதிரி one one point two hundred அந்த மாதிரி வந்துருச்சுன்னா நீங்கள் ஒரு எம்எல் வந்து டைரெக்டாகவே கொடுக்கலாம், பாடி பாடி கண்டிஷனை பொறுத்து. இதில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் தண்ணியில் வந்து ரெகுலராக வந்து நீங்கள் கலந்து வைக்கலாம், அப்படி இல்லைன்னா டைரெக்டாகவும் கொடுக்கலாம். ரொம்ப இப்போது டைஜஷன் ஆகாமல் இருக்குது அப்படின்னா கோழிகளுக்கு வந்து டைரெக்டாகவே இன்டேக் கொடுக்கலாம். அதே மாதிரி ஆடு, மாடு, கோழிகளுக்கு வந்து வெயிட்டை பொறுத்து டூ பாயிண்ட் ஃபைவ் கேஜிக்கு ஒன் எம்எல் அந்த ரேஷியோவில் நீங்கள் ஆடு மாடுகளுக்கு கொடுக்கலாம். கோழிகளுக்கு பொறுத்த வரைக்கும் கேஜி, அதாவது ஒன் ஒரு கேஜி இருந்தால் ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் எம்எல் அந்த மாதிரி நீங்கள் டிவைட் பண்ணிக்கலாம். ஒரு லிட்டருக்கு பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் ஒரு zero point five M L sorry five M L அந்த மாதிரி நீங்கள் ஒரு லிட்டருக்கு மேக்ஸிமம் கலந்து வாட்டர் சொல்யூஷன் நீங்கள் வச்சுக்கலாம், ரெகுலராக கொடுக்கலாம். இதில் மந்த்லி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கோழிங்களுக்கு கொடுக்கும்போது ஒரு வீக்லி வந்து டூ டைம்ஸு, ரெண்டு நாள் தனித்தனியாக பிரிச்சுக்காங்க. ஒரு நாள் ஒன் டைம் கொடுத்தீங்கன்னா ஒரு டூ த்ரீ டேஸ் கேப் விட்டு அந்த மாதிரி வீக்லி டூ டைம்ஸ் அந்த மாதிரி கொடுத்துக்கோங்க. கண்டினியூவாக கொடுக்குறீங்கன்னா டென் டேஸ் கண்டினியூவாக கொடுக்கலாம். டென் டேஸ் கண்டினியூவாக கொடுத்ததுக்கப்புறம் ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் டேஸ் அந்த மாதிரி கேப் விட்டுக்கலாம்.
அதிகமாக நீங்கள் கண்டினியூவாக கொடுக்குறதுனால இது வந்து சைடு எஃபெக்ட் இருக்கும். ஓகேங்களா? இது வந்து ஒரு ஹெல்த் இஷ்யூ வராமல் இருக்கிறதுக்காகவும் நல்ல க்ரோத் ஆகிறதுக்காகவும் தான் இந்த மெடிசன் வந்து நம்ம சொல்லிகிட்ருக்கோம். மறக்காமல் நம்ம யூடியூப் சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இது வந்து ஆன்லைன்லும் மெடிசன் கிடைக்கும். நீங்கள் நியரஸ்ட்டு மெடிக்கல் ஷாப்லும் வாங்கிக்கலாம். நன்றி.